தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா உடல்நலக்குறைவால காலமானாங்க. அப்பல்லோ மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த அவரை சிகிச்சைக்காக வெளிநாட்டுக்கு அழைத்து சென்று சிகிச்சை வழங்கலான்னு தகவல் வந்துச்சு. ஆனா அவரை வெளிநாட்டுக்கு சிகிச்சை அளிக்க அழைத்து செல்லாம அப்பல்லோ மருத்துவமனையிலேயே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்குன்னே தனி மருத்துவ குழு உண்டு. ஆனா அவங்க உடல்நிலை மோசமா இருந்த போது வெளிநாட்டு சிகிச்சைக்கு அழைத்து சென்று காப்பாற்றிருக்கலாம். ஆனா ஜெயலலிதா 75 நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையிலேயே சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில மரணம் அடைஞ்சாங்க. தோழிக்கு அப்பல்லோவிலேயே சிகிச்சை அளித்து இறப்புக்கு காரணமானவர்ங்கிற பெயரை எடுத்தாங்க சசிகலா. ஆனா தனது கணவரோட உடல்நலக்குறைவுக்கு சிகிச்சை அளிக்க சிங்கப்பூர் அனுப்ப இருக்கிறதா பரபரப்பா அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. சிறையில் இருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவின் கணவர் MN Natarajan கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி உடல்நலக்குறைவால அப்பல்லோ மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டாரு. அங்க அவருக்கு முழு உடல் பரிசோதனை நடந்திருக்கு. அப்போ அவருக்கு கல்லீரல் கடுமையா பாதிப்படைஞ்சிருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி சென்னை ராஜீவ்காந்தி சாலையில இருக்கிற குளோபல் மருத்துவமனையில மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்காரு. அங்க அவருக்கு கல்லீரல் மாற்று சிகிச்சை செய்யணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்துன்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை சென்னையில இருக்கிற ஒரு மருத்துவமனையில செஞ்சுக்கிறதா இல்ல சிங்கப்பூர்ல உள்ள மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனையில செஞ்சுக்கிறதான்னு மனைவி சசிகலா மற்றும் குடும்ப உறவினர்கள் ஆலோசிச்சுட்டு வராங்களாம். சில தினங்களுக்கு முன்னாடி அவர் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைய சிங்கப்பூர்ல இருக்கிற மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனையில பெற இருக்கிறதா கார்டன் வட்டார தகவல்கள் தெரிவிக்குது. தோழிகள்னா அதுக்கு உதாரணம் சசிகலா ஜெயலலிதாங்கிறது உலகுக்கே தெரியும். 30 ஆண்டுகளா ஜெயலலிதாவுக்காகவே வாழ்ந்தேன்னு சொன்னாங்க சசிகலா. தன் தோழியோட சிகிச்சையை ஏன் வெளிநாட்டுல இருக்கிற மருத்துவமனையில அளிக்க முன்வரல? தன்னுடைய கணவர் நடராஜனுக்கு மட்டும் அப்பல்லோ வேண்டாம் சிங்கப்பூருக்கு போங்கன்னு அறிவுரை கூறியிருக்கதா செய்திகள் வந்திருக்கு. தாலிக்குனா ஒண்ணு தோழிக்குனா ஒண்ணுன்னு முடிவு செய்யும் சசிகலா கிட்டக்கே அதிமுக இருக்குது. என்ன கொடுமை! இப்படி பொதுமக்களும் அதிமுகவினரும் புலம்பிட்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.